அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போக வாய்ப்பு. தற்போது பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய அறிவிப்பு, என்ன முக்கிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பள்ளி மாணவர்களுக்கு மே மாதம் விடுமுறை அளிக்கப்பட்டதன் காரணமாக வரக்கூடிய நாட்கள் மீண்டும் வெப்பம் தாக்கம் அதிகமாக இருப்பதன் காரணமாக மீண்டும் பள்ளிகள் திறப்பும் தேதி தள்ளி வைக்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்டாங்க. அதற்கான முக்கிய அறிவிப்பு பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக வரக்கூடிய நாட்கள் மீண்டும் பள்ளிகள் அதற்கான தேதிகள் தள்ளி வைக்கப்படுமா என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஜூன் மாதம் 2ஆம் தேதி முடிவு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் கோடை விடுமுறை முடிந்து அன்றைய தினம் வெயிலின் தன்மை பொறுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுப்பார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையின் போது அதிக அளவு கட்டணங்கள் வசூலிக்கப்படுவதாக கேள்விகள் எழுப்பப்பட்டாங்க. அதற்கான முக்கிய அறிவிப்பும் அறிவிக்கப்பட்டனர். அதிக அளவு கட்டணங்கள் வசூலிக்கப்படக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். அப்படி அதிக அளவு கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பள்ளிகள் தற்போது அறிவிக்கப்பட்ட தேதி மீண்டும் மாற்றம் செய்யப்படலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. வெயிலின் தன்மையை பொறுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுக்கப்படுவார்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டு வருவதன் காரணமாக மீண்டும் பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாட்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார் என தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளில் பல்வேறு நலத்திட்டங்கள் மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பள்ளிகளில் பல்வேறு சீரமைக்கும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. தமிழகத்தில் பொறுத்தவரை குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அரசு பள்ளியில் இலவசமான பல்வேறு திட்டங்களும் மற்றும் தனியார் பள்ளிகளில் குறிப்பிட்ட அதாவது பள்ளி மாணவர்களுக்கு சேர்க்கையின் போது அதிகமான கட்டணங்கள் வசூலிப்பது பல்வேறு புதிய கட்டுப்பாடுகள் மற்றும் அதற்கான புதிய முடிவுகளை எடுக்கப்பட்டன தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.